உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.
இவங்க அதி புத்திசாலிகள், ரொம்ப டீப் நாலேஜ், எல்லாத்துலேயும் ஒரு ஆழ்ந்த அறிவு இவங்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த எட்டு அப்படிங்கிறது வந்து எப்போவுமே ஒரு டீப் இன்டெப்த் நாலேஜ் அப்படிங்கிறது உண்டு. ரொம்பலாம் பேச மாட்டாங்க, ஆனால் நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க. எல்லாரையும் நோட்டம் விடுறது, யார் என்ன பண்ணுறாங்க என்ன பேசுகிறாங்க எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுவாங்க. உங்களுடைய இரண்டாம் இடம் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடம். அப்போது இது சொல்லவே வேண்டாம், நல்ல பணம் காசு இதெல்லாம் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள்லாம் இவங்களுக்கு உண்டு. ஏற்கனவே அறிவாளின்னு நம்ம சொல்லியாச்சு. அப்போ மூணு பத்து காம்பினேஷன் இவங்களுடைய மொத்த திறமைகளையும் வெளிப்படுத்தி உத்தியோகத்தில் ஒரு நல்ல சிறப்பான ஒரு இது இவங்களுக்கு பர்ஃபார்மர்ஸாக இருப்பாங்க இவங்க.
அடுத்ததாக விருச்சிக லக்னம் மேம். இந்த விருச்சிக லக்னத்துக்கு காலபுருஷ தத்துவப்படி எப்படி மேம் இருக்கு?
விருச்சிக லக்னம் காலபுருஷனுடைய எட்டாம் இடம், அதுவே அவங்களுக்கு லக்னமாக அமையுது இல்லையா?
ம்
அப்போது அதுக்கு உண்டான ஒரு போராட்டமான வாழ்க்கை அப்படிங்கிறது உண்டு.
okay
சேலஞ்சிங்காக இருக்கும் இவங்களுக்கு லைஃப். ஆனால் இவங்க அதி புத்திசாலிகள், ரொம்ப டீப் நாலேஜ், எல்லாத்துலேயும் ஒரு ஆழ்ந்த அறிவு இவங்களுக்கு உண்டு. ஏன்னா அந்த எட்டு அப்படிங்கிறது வந்து எப்போவுமே ஒரு டீப் இன்டெப்த் நாலேஜ் அப்படிங்கிறது உண்டு.
okay
மோஸ்ட்லி இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ்லாம் இந்த இதில் தான் இருப்பாங்க விருச்சிக லக்னத்தில்.
okay
நல்ல அறிவு உண்டு, ரொம்பலாம் பேச மாட்டாங்க, ஆனால் நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க. எல்லாரையும் நோட்டம் விடுறது, யார் என்ன பண்ணுறாங்க என்ன பேசுகிறாங்க எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுவாங்க.
okay
எல்லா வயதுக்காரங்களோடையும் இவங்களால சகஜமாக பேச முடியும். ஒரு குழந்தையிலேருந்து பெரிய வயசானவங்க வரைக்கும் இவங்க எல்லார்கிட்டையும் அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. அண்ட் இவங்களுடைய இரண்டாம் இடம் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடம். அப்போது இது சொல்லவே வேண்டாம், நல்ல பணம் காசு இதெல்லாம் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள்லாம் இவங்களுக்கு உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியம், இரண்டுங்கிறது தனம்.
okay
அப்போ தனமும் பாக்கியமும் ஒன்று சேரும் அந்த இது அமைப்பு இவங்களுக்கு தான் உண்டு அந்த விருச்சிகத்துக்கு. அப்போ பணம் காசுக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. நல்ல ஒரு வசதியான குடும்பத்தில் தான் இவங்க பிறப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. மூன்றாம் இடம் காலச்சக்கரத்திற்கு பத்தாம் இடம் மகரம். அப்போ சொல்லவே வேண்டாம், ஏற்கனவே அறிவாளின்னு நம்ம சொல்லியாச்சு. அப்போ மூணு பத்து காம்பினேஷன் இவங்களுடைய மொத்த திறமைகளையும் வெளிப்படுத்தி உத்தியோகத்தில் ஒரு நல்ல சிறப்பான ஒரு இது இவங்களுக்கு பர்ஃபார்மர்ஸாக இருப்பாங்க இவங்க. அதே சமயம் இவங்களுடைய நாலாம் இடம் காலச்சக்கரத்துக்கு பதினோராம் இடமா இருக்கிறதுனால சொந்த வீடு வாசல் வண்டி எல்லாமே உங்களுக்கு எல்லா சௌகரியங்களும் இருக்கும். சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு நல்ல வசதிகள்லாம் உண்டு. அதுவும் முன்னோர்களுடைய சொத்து அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அங்கே ராகுவோட சதய நட்சத்திரம் இருக்குது. அப்போ சதயம் ராகுங்கிறது யார்?
okay
நம்மளுடைய முன்னோர்கள். அப்போ அந்த வீடு இவங்களுக்கு நாலாம் இடம்ங்கிற சொத்து. அப்போ முன்னோர்கள் சேர்த்து வைத்த ஒரு சொத்துல தான் இவங்க குடியிருப்பாங்க எப்போவுமே.
அந்த வீட்டில் ரொம்ப வருஷமாக அவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. ஏன்னா அது ஸ்திர ராசி கும்பம்ங்கிறது, ஒரே இடத்துல ரொம்ப வருஷமாக இருப்பாங்க. ஆஃப்டர் சம் டைம் பார்த்தீங்கன்னா அதையே டெமாலிஷ் பண்ணி அங்கேயே புதுசாக வீடு கட்டி அங்கேயே திரும்பவும் குடியிருப்பாங்க.
ஓகே.
ஸோ மோஸ்ட்லி இந்த விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதுக்கப்புறம் ஐந்தாம் இடம் காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாம் இடம், அஞ்சு பன்னெண்டு சாதனை சித்தி அப்படியும் எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
சப்போஸ் நமக்கு கிரகங்கள் சரியில்லை அப்படின்னா உல்லாச சல்லாபத்தில் போயிடுவோம்.
ம்.
உல்லாச சல்லாபம்னா நம்ம மைண்டு வந்து வேறு விதமாக டிஸ்ட்ராக்ட் ஆகி ஒரு மாதிரி ஜாலியாக லைஃப்பை கொண்டு போகிறது அப்படியும் சில பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து சாதனை சித்தி பண்ணுவாங்க, அதையே சாதனையாக பண்ணி அது ஒரு இதுவாக காமிப்பாங்க.
ஓகே.
லைஃப்பில் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆறாம் இடம் காலச்சக்கரத்தின் முதல் வீடு mesham.
Okay.
அப்போ இவங்களுக்கு தலை சார்ந்த பிரச்சனைகள் வரும். தலைவலியோ மைக்ரேனோ இல்லை கண் சார்ந்த பிரச்சனை ஏதோ ஒன்று தலை சம்மந்தப்பட்ட நோய் எதானா இவங்களுக்கு இருக்கலாம். ஏன்னா அங்கே வந்து சூரியனும் உச்சமாறாரு இல்லையா, அப்போ கண் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கலாம்.
Okay.
இது எல்லாருக்கும் இருக்கணும்னு இல்லை, சில பேருக்கு இருக்கலாம்.
Okay.
அதே மாதிரி உழைப்பு அப்படிங்கிறதும் இவங்களுக்கு அது இருக்கும், ஹார்ட் ஒர்க்கர்ஸ். ஏன்னா ஆறாம் இடம் காலச்சக்கரத்தின் லக்ன பாவம், அதனால நல்ல உழைப்பால் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
Okay.
ஏழாம் இடம் காலச்சக்கரத்திற்கு இரண்டாம் இடம். மனைவி வந்த பின் நல்ல தனம் வருமானம் எல்லாம் உண்டு. மனைவியும் நல்ல வசதியான இடத்திலிருந்து வருவார்.
Okay.
மனைவியோ கணவனோ களத்திரம்னு வச்சுப்போம். அப்போ ஏழு ரெண்டாம் மாறுறதுனால மனைவியோ க கணவனோ வந்த பிறகு நல்ல பொருளாதார மேன்மை அப்படிங்கிறது இருக்குது. அவங்களும் நல்ல பணங்காசோடு தான் வருவாங்க.
Okay.
அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் இவங்களுக்கு உண்டு. இவங்களுடைய எட்டாம் இடம் காலச்சக்கரத்திற்கு மூன்றாம் இடம். ஓகே, அது வந்து எப்போவுமே ஆயுள் பாவம்னு நம்ம மூணாம் இடத்தை உப ஆயுள் ஸ்தானம் சொல்லுவோம், எட்டை வந்து ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ இவங்களுக்கு அந்த ரெண்டுமே ஒரே இடத்துல கம்பைன் ஆகிறதுனால ஆயுள் தீர்க்கமெல்லாம் உண்டு இவங்களுக்கு, அதெல்லாம் ஒன்றும் குறையில்லை. அதே சமயம் மூணு எட்டு அப்படிங்கிறது சில சமயங்களில் சில ம மனக்குழப்பங்களையும் கொடுக்கும். ஏன்னா மூணுங்கிறது மனசு, எட்டுங்கிறது பயம். ஒரு விதமான பயமோ மனசஞ்சலமோ இல்லை ஒரு சில அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வ வரலாம்.
ஓகே.
அதாவது யாரெல்லாம் ரொம்ப வீக்காக, லக்னாதிபதி சப்போஸ் வீக்காக இருந்தாருன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுடைய ஒன்பதாம் இடம் காலச்சக்கரத்தின் நான்காம் இடம். அப்போ அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்ந்துட்டாங்க இல்லையா.
ஓகே.
நாலுங்கிறது தாயார், தகப்பனார் ஒன்பது.
ம்.
அப்போ அப்பா அம்மாவை இவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு சுக மேன்மைகள் லைஃப்பில் நிறைய கிடைக்கும். ஏன்னா அந்த அந்த இடத்துல ரெண்டு பேரும் ஜாயின் ஆகிற மாதிரி.
ஓகே.
நாலாம் இடம் காலச்சக்கரத்துக்கு, இவங்களுக்கு ஒன்பதாம் இடம் தகப்பனார் ஸ்தானம். அப்போ அவங்கள இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பணம் காசு செல்வம் எல்லாம் பெருகும். ஏன்னா அங்கே guru வந்து உச்சமாறாரு கடகத்தில்.
ஓகே.
இவங்களுடைய தனஸ்தானாதிபதி guru வந்து அங்கே உச்சமாறாரு. ஸோ அது சிறப்பு. அதுக்கப்புறம் இவங்களுடைய பத்தாம் இடம் காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் இடம்.
ஓகே.
கேட்கவே வேண்டாம், பேரு புகழ் எல்லாம் உத்தியோகத்தின் மூலமாக தொழில் மூலமாக அரசியலில் இருப்பவங்க இருக்கிறவங்களுக்கும் நல்ல போகிற இடமெல்லாம் நல்ல பெருமையும் பேரும் புகழும் எல்லாம் கிடைக்கும். அஞ்சு பத்து காம்பினேஷன் சூப்பர். அதுக்கப்புறம் இவங்களுடைய ஆறாம் இடம் காலச்சக்கரத்துக்கு பதினோராம் இடம், அதுவும் சிறப்பு தானே. ஆறுங்கிறது உழைப்பு, பதினொன்றுங்கிறது வெற்றி. அதே மாதிரி இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதினா அதுலேயும் சக்ஸஸ் எல்லாமே இவங்களுக்கு ஈஸியாக எல்லாமே இவங்களால அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு வம்பு வழக்குல போனாங்கன்னா இவங்க தான் ஜெயிப்பாங்க.
ஓகே.
விருச்சிக லக்னத்தில் ஒரு வக்கீல் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக நம்ம கேஸ் நடத்தினோன்னா வெற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட்.
சூப்பர்.
ஏன்னா அவங்கக்கிட்ட வாதாடி யாரும் ஜெயிக்க முடியாது, அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப இன்டெலிஜென்ட். அதே மாதிரி இவங்களுடைய ஏழாம் இடம் கால காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம் இவர்களுக்கு பன்னிரெண்டாம் இடம்.
ம்.
அப்போ ஏழு பன்னெண்டு காம்பினேஷன் சில சமயங்களில் ஒரு ரகசிய நடவடிக்கை அப்படிங்கிறதெல்லாம் இவங்கக்கிட்ட இருக்கலாம். இது எல்லாருக்கும் கிடையாது.
ஓகே.
ஏழுங்கிறது நம்ம களத்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, பன்னெண்டுங்கிறது ரகசியம். அப்போ ஏதோ ஒரு ரகசிய நடவடிக்கை உங்களுக்கு இருக்கலாம் திருமணத்திற்கு பிறகு.
ம்.
அதுக்குன்னு எல்லாரும் வீட்டில் போய் சண்டை போட வேண்டாம் யாரும், ஒரு சிலருக்கு தான் சரியா.
ஓகே. புரியுது மேம்.
ஆனால் இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகன் வழிபட்டால் இவங்களுக்கு சிறப்பு.
உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.